திருச்சிற்றம்பலம். திருஞானசம்பந்தர் தேவாரம் கள்ளார்ந்த பூங்கொன்றை திருப்புள்ளிருக்கு வேளூர் என்ற ஸ்தலத்திற்காக எழுதிய பாடல். ஐந்தாவது பாடலை நாம் இப்போ அர்த்தத்தை சிந்தனை பண்ணலாம். கீதத்தை மிகப்பாடும் அடியார்கள் குடியாக பாதத்தை தொழ நின்ற பரஞ்சோதி பயிலுமிடம் வேதத்தின் மந்திரத்தால் வெண்மணலே சிவமாக போதத்தால் வழிபட்டான் புள்ளிருக்கு வேளூரே. இந்த பாடல்ல இறைவனை பரஞ்சோதி அப்படின்னு விளிக்கிறார் ஞானசம்பந்தர். பரஞ்சோதி அப்படின்னு சொன்னால் மேலான, உயர்ந்த அப்படின்னு அர்த்தம். உயர்ந்த தேஜஸை வைத்து கொண்டிருக்கக்கூடிய மிக பெருமை வாய்ந்த ஒரு தானே ஒளிர்வித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய ஜோதி ஸ்வரூபமாக இருக்கும் இறைவன் அப்படின்னு இறைவனை இங்கே நாம் புரிந்து கொள்கிறோம். பொதுவாக ஜோதி அப்படின்னு சொன்னாலே அது மங்களகரமான ஒரு விஷயத்தை குறிக்கும். அது மாத்திரமல்ல, இந்த ஜோதி அப்படிங்கிறது அக்னி சம்பந்தப்பட்டது, அக்னி அப்படிங்கிறது அறிவு சம்பந்தப்பட்டது. பரஞ்சோதி அப்படின்னா என்ன? அனைத்து அறிவையும் உள்ளடக்கிய அந்த இறைவன். அறிவு தான் எப்போவுமே பிரகாசமாக இருக்கும். அதை தான் அறிவைத்தான் ரொம்ப பிரகாசமாக இருக்கிறார் ஒருத்தர் அப்படின்னு சொன்னால் அறிவினால்தான் ஒருத்தர் பிரகாசமாக இருக்கிறார் அப்படின்னு நாம் சொல்லுவோம். இறைவனை வள்ளுவர் எப்படி நமக்கு அறிமுகப்படுத்துகிறார்? ஃபஸ்ட்டு குறளில் என்ன சொல்கிறார்? கடவுள் வாழ்த்து அப்படின்னா இறைவன் அனைத்திற்கும் காரணமாக இருக்கிறார், அனைத்திலும் கலந்து இருக்கிறார் அப்படிங்கிறத சொல்கிறார். அதற்கு அடுத்த குறளிலேயே இறைவனை எப்படி சொல்கிறார் அப்படின்னா வாலறிவன். வாலறிவன் அப்படின்னு சொன்னால் அனைத்து அறிவையும் பெற்றவர். அப்படி அனைத்து அறிவையும் பெற்றவர் மிக பிரகாசமாக ஒளிர்கின்றார் அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கணும். பொதுவாக சிவபெருமானுக்கு முக்கண்ணன் ஒரு பெயர் இருக்குது, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அது என்ன அப்படின்னு சொன்னால் ஒரு கண் வந்து சூரியன், ஒரு கண் வந்து சந்திரன், இன்னொரு கண் அக்னி அப்படின்னு சொல்கிறது உண்டு. ஒரு சூரியனுடைய பிரகாசமே ரொம்ப பெருசாக இருக்கும். சூரியன், சந்திரன், அக்னி எல்லாமே பிரகாசம் பிரகாசம், அதை விட பிரகாசம் அப்படித்தான் இருக்குது. அதனால தான் இறைவனை பரஞ்சோதி அப்படின்னு சொல்லியிருக்கார். மிக உயர்ந்த ஒரு சொல்லால் இங்கே இறைவனை குறிப்பிடுகிறார் அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கணும்.
என்ன பண்ணுறாங்க? அந்த பரஞ்சோதியாக இருக்கக்கூடிய அந்த இறைவன் பயிலும் இடம் அப்படின்னு சொல்லியிருக்கார். பயிலும் அப்படின்னு சொன்னால் நெடுநாட்களாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய இடம் அப்படின்னு அர்த்தம். இந்த திருப்புள்ளிருக்கு வேளூரில் இருக்கக்கூடிய அந்த வைத்தியநாத சுவாமியானவர் பரஞ்சோதியாக நெடுநாட்களாக அந்த ஸ்தலத்தில் இருந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். அப்போ அவர் தனியாக அவர் மாத்திரம் இருக்காரானா இல்லை, அவரை சுற்றி அடியார் கூட்டமானது இருக்கிறது. இந்த அடியார் கூட்டம் குடியாக இருக்கிறது. குடியாக அப்படின்னு சொன்னால் அங்கேயே குடியும் குடித்தனமுமா இருக்காங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி இறைவனை விட்டு பிரியாத ஒரு மனதை கொண்டவராக அவர்கள் இருக்கிறார்கள். எப்படி அவர்களால் பிரிய முடியும்? அவருடைய கருணையை அறிந்த பிறகு, அவருடைய பெருமையை அறிந்த பிறகு, அவருடைய அட்ட வீரட்டான விஷயங்களை எல்லாம் அறிந்த பிறகு, அவருடைய திருவிளையாடல்களை அறிந்த பிறகு, அவரை தொழுத நாயன்மார்களுடைய சரித்திரங்களை எல்லாம் அறிந்த பிறகு, இதுக்கெல்லாம் அப்புறமா அவர்களால் எப்படி இப்பேற்பட்ட ஒரு தலைவனை விடுத்து எங்கேயாவது போக முடியுமான்னா போக முடியாது இல்லையா? அதனால் அங்கேயே இருக்கிறாங்களாம், குடியாக இருக்கிறார்கள். எங்கே இருக்கிறாங்க குடியாக? இறைவன் ஏதோ ஒரு இடத்துல இருக்காங்க, இவங்க ஒரு பக்கமாக இவங்க வந்து குடித்தனம் நடத்திட்டு இருக்காங்க, அப்படி இல்லையாம். குடியாக எங்கே இருக்காங்களாம்? பாதத்தை தொழ நின்ற, பாதத்திலேயே நிற்கிறாங்களாம், காலை பிடிச்சுக்கிட்டு விட மாட்டேங்கிறாங்க. இந்த மனித பிறவியிலிருந்து நான் மீண்டும் மீண்டும் ஒரு பிறவி எடுக்காமல் நான் தப்பிக்கணும்னா ஒரே வழி இறைவனுடைய பாதத்தை இறுக பற்றி கொள்வதுதான் அப்படிங்கிறத ஒவ்வொரு அடியாரும் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள் நமக்கு. வேதங்களும் நமக்கு அதைத்தான் போதிக்கின்றன. இந்த ஒரு மனிதன் இந்த உலகத்தில் பிறவி எடுத்தான், ஒரு ஜீவன் இந்த உலகத்தில் மனிதனாக ஒரு பிறவி மனித உடலில் வாழறதுக்காக வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அதற்கு 4 புருஷார்த்தங்கள் இருக்கிறது, 4 குறிக்கோள்கள் இருக்கிறது என்று வேதம் சொல்கிறது. தர்மம், அர்த்தம், காமம், மோக்ஷம். இந்த 4 புருஷார்த்தங்கள் தான் இந்த ஜீவனுடைய குறிக்கோளாக இருக்க வேண்டும் மனித உடலில். ஏதோ நான் வந்து வாழ்க்கை ஃபுல்லாக நல்லா சந்தோஷமாக ஜாலியாக இருந்துட்டு போகிறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு அந்த போகத்திற்காக வந்த உடல் அல்ல இது. இது தன்னை உணர்வதற்கும் தன்னை படைத்தவனை உணர்வதற்கும் படைத்தவனின் படைப்பை உணர்வதற்குமாகவே ஏற்படுத்தப்பட்ட ஒரு உடல், அப்படிப்பட்ட ஒரு பிறவி. இதை வீணாக்கக்கூடாது. அதனால் என்ன பண்ணுறாங்க, அவங்க குடியாக இருக்கிறார்கள். எங்கே குடியாக இருக்கிறார்கள்னா இறைவனுடைய பாதத்தில் குடியாக இருக்கிறார்கள். பாதம் என்பது என்ன? இறைவனுக்கு 2 பாதங்கள் இருக்கின்றன. ஒரு பாதமானது நாம் இந்த உலகத்தில் தர்மமாக எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கக்கூடிய அறநூல்கள் தான் ஒரு பாதம்.
இன்னொரு பாதம் என்ன அப்படின்னு சொன்னால், தர்மமான வாழ்க்கையிலிருந்து உயர்ந்து நாம் மீண்டும் பிறவாத நிலையை, முக்தி நிலையை அடைவதற்கான நமக்கான அறிவை கொடுக்கக்கூடியது தான் அந்த இன்னொரு பாதம். குருநாதரை கொடுத்து நமக்கு அறிவை கொடுத்து இனி இந்த உலகத்தில் மீண்டும் மீண்டும் இன்பம் துன்பம் என்ற சுழற்சியில் ஆட்படாமல் நம்மை காப்பாற்றுவது அப்படிங்கிறது தான் அந்த இரண்டாவது பாதம் செய்யக்கூடிய வேலை. அப்போ இந்த இரண்டு பாதத்தையும் யார் ஒருவன் நன்றாக இறுக பற்றி கொள்கிறானோ அவனுக்கு மீண்டும் பிறவி என்பதே இருக்காது. அப்படிங்கிறதுனால குடியாக அவனுடைய பாதத்திலேயே தொழுது கொண்டிருக்கிறார்கள். என்ன பண்ணுறாங்க? பாதத்திலேயே நின்று கொண்டு பாதத்தின் அழகையெல்லாம் பார்த்து கொண்டு இந்த நகம் நல்லா இருக்குது, அந்த நகம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்களான்னா இல்லையா. கீதத்தை மிக பாடும். பாயை வச்சுக்கிட்டு சும்மாலாம் இருக்கிறது கிடையாது, புரணி பேசுறது கிடையாது, பாதத்துக்கிட்ட உட்கார்ந்து பக்கத்து வீட்டுக்காரனை பற்றி பேசுறது கிடையாது. இறைவனை பற்றி பாடுவது, இறைவனுடைய பெருமைகளை பாடுவது. இருள் சேர் இரு வினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். இறைவனுடைய புகழை பொருள் சேர்ந்த மொழிகளால் நன்றாக இசைத்து அவனை பற்றியே சிந்தித்து கொண்டிருக்கக்கூடியவனுக்கு இன்பம் துன்பம் அல்லது புகழ்ச்சி இகழ்ச்சி என்ற அந்த இரு வினைகளானது சேரவே சேராது என்கிறார் வள்ளுவர். அப்ப அதற்காகத்தான் அவர்கள் அனைவரும் இறைவனுடைய பாதத்திலேயே குடியாக இருக்கிறார்கள். அப்பேற்பட்ட இறைவனானவன் பெரும் ஜோதிஸ்வரூபனாக அவன் இருக்கிறான், என்றும் அங்கேயே இருந்து கொண்டிருக்கிறான் அவர்களுக்கு அருள் செய்வதற்காக. இது ரெண்டு வரியில நம்ம பார்க்குறோம். அடுத்த ரெண்டு வரியில ஜடாயு எப்படி வழிபட்டார் அப்படிங்கிறத, ஜடாயு சம்பாதி இருவருமே எப்படி வழிபட்டார்கள் அப்படிங்கிற விஷயத்தை சொல்றார். வேதத்தின் மந்திரத்தால் வெண்மணலே சிவமாக. ரொம்பலாம் யோசிக்க மாட்டாங்க. எங்கேயாவது யாராவது ஒரு சிவலிங்கத்தை கொடுப்பாங்களா, அதை வச்சு தான் நம்ம பூஜை பண்ணணுமா அப்படின்னு எல்லாம் ரொம்ப யோசிக்க மாட்டாங்க. ஆற்றங்கரையில் நல்ல வெண்மையான அந்த அழகான மணலானது இருக்கிறது, கடகடன்னு தண்ணியை கலந்தோமா, அதை பிசைஞ்சோமா, ஒரு லிங்கத்தை பண்ணினோமா, அது பக்கத்தில் உட்கார்ந்து வேத மந்திரங்களை உச்சாடனம் செய்தோமா, இறைவனுக்கு பூஜையை செய்தோமா என்று இறை பூஜையில் தான் அக்கறை இருக்குமே தவிர அதை கொண்டு வரணும் இதை கொண்டு வரணும்னெல்லாம் இருக்காதான். அப்படி அந்த ஜடாயுவும் சம்பாதியும் எப்படியெல்லாம் பூஜை செய்திருக்கிறார்கள் அந்த இறைவனுக்கு அப்படின்னா, வேதத்தின் மந்திரத்தால் பூஜை செய்தார்கள். வேதத்தில் இருக்கக்கூடிய உயர்ந்த மந்திரங்களின் மூலமாக அவருக்கு அர்ச்சனைகளும் ஆராதனைகளும் செய்து பூஜை செய்தார்கள். வெண்மணலையே லிங்கமாகச் செய்து சிவமாகச் செய்து வழிபட்டார்கள்.
போதத்தால் வழிபட்டான். அதான் முக்கியமான வார்த்தை. ஞானபூர்வகமாக இறைவனை வழிபட்டான். வேதத்தில் கூறப்பட்டிருக்கக்கூடிய இறைவனுடைய லட்சணங்களை தெரிந்து கொண்டு, இறைவனை வழிபடும் முறையை தெரிந்து கொண்டு, அந்த வழிபடும் முறையினால் நமக்கு என்ன பயன் கிடைக்கும் என்பதையும் நன்றாக தெரிந்து கொண்டு, அப்படி ஒரு ஞானத்தினால் அந்த இறைவனை வழிபட்டான் அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியமான விஷயம். எமோஷனலாக இறைவனை வழிபடுறதுங்கிறது கிடையாது. இப்போ மனிதர்கள் மேலே வைக்கக்கூடிய அன்பு வெறும் எமோஷனல் லவ் தான். ஆனால் இறைவன்கிட்ட இருக்கிற அன்பு இருக்கு இல்லையா, அது எமோஷனல் லவ் கிடையாது. அது அறிவுபூர்வகமான அன்பு. இறைவன் தான் எனக்கு இந்த உலகத்தை கொடுத்திருக்கிறான், என்னை படைத்திருக்கிறான், காத்து கொண்டிருக்கிறான். எனக்கு எது நேர்ந்தாலும் நான் இறைவனிடம் தாராளமாக நான் என்னுடைய கஷ்டங்களை சொல்லலாம். அவன் செவிமடுப்பான். அவன் எனக்கு நான் செய்கின்ற செயலுக்கு தகுந்தவாறு எனக்கு பயன்களை தருகிறான். அதனால் நான் தர்மமாக நடந்தேன் என்றால் இறைவன் என்னை ஒருபோதும் கைவிட மாட்டான். இதெல்லாம் தான் அறிவுபூர்வமாக இறைவனை உணர்ந்து கொள்வது. அப்படி அவர்கள் ஞானத்தினால் அந்த இறைவனை வழிபட்டார்கள் என்று சொல்கிறது இந்த பாடல். அடுத்த பாடலுக்கான பொருளை நாம் அடுத்த பதிவில் சிந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம்.